கே பி முனுசாமி கிட்ட தோற்றா உங்க பதவி காலியா? மாவட்ட செயலாளர்களை நேரடியாக எச்சரித்த முதலமைச்சர் ஸ்டாலின். வாங்க விடிவாய் முடிவாக்க. தமிழகத்தில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் ஒட்டிதான் இன்னும் சில காலங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணி தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் ஆளும் கட்சியான திமுக அரசு மறுபடியும் மீண்டும் ஆட்சியை பிடித்து வந்த நிலைப்பாட்டில்தான் அதற்கான வேலைகளெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது பரப்புரையெல்லாம் மேற்கொண்டு வருகிறாராம். அந்த வகையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலை முன்னிட்டு அனைத்து கட்சிகள் எல்லாம் தங்களுடைய தேர்தல் கட்சி பணிகளை ஒரு மகிழ்ச்சியாக ஆரம்பித்துள்ளார்களாம். இந்நிலையில்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட கிருஷ்ணகிரி மாவட்டம் திமுக நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினாராம். அதில் அவர் கூறியதாவது, இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறவுள்ள திமுக தமிழக சட்டசபை தேர்தலை முன்னிட்டு அரசியல் சூழல் என்பது நாள்தோறும் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. இதனை முன்னிட்டு தான் திமுக தலைவர்கள் மற்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் மாவட்டம் வாரியாக திமுக நிர்வாகிகளுடன் ஆலோசனை ஒன்றை நடத்தி வருகிறார். ஒவ்வொரு மாவட்டத்திலுமே கட்சி செயல்பாடுகள் என்பதும் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் என்பதும் மற்றும் தேர்தல் காலத்தில் தயாரிப்பு குறிப்பு அவர் நேரடியாகவே ஆய்வு செய்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதா. அது மட்டுமின்றி அவர் மக்களுக்கு, அதாவது அவருடைய தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு முக்கிய செய்தி அறிவித்துள்ளார். அதன் ஒரு பகுதியாகத்தான் கிருஷ்ணகிரி மாவட்டம் திமுக நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனை நடத்தியுள்ளார். இந்த சந்திப்பில் மாவட்டத்தில் உள்ள முக்கிய தொகுதிகளில் கட்சி நிலவரம், வாக்காளர் பதிவு பணிகளை மற்றும் எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் குறித்து ஒரு விரிவாக பேசப்பட்டதா என்று கூறப்படுகிறது. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டர்ஸ் ரிவிஷன், அதாவது எஸ்ஐஆர் பணிகள் என்பது ஏற்பட்ட குழப்பங்களால் தான் சில வாக்காளர் பட்டியலிருந்தே நீக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறதா. இதனால் கண்டிப்பாக ஒவ்வொரு திமுக நிர்வாகியுமே வாக்காளர் விவரங்களை துல்லியமாக சேகரித்து எவரும் வாக்குரிமை இழக்காதபடிதான் கண்டிப்பாக கவனிக்க வேண்டும் என்று கடுமையாக அறிவித்துள்ளாராம். மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் கே பி முனிசாமி போட்டியிடும் தொகுதி திமுகவுக்கு கண்டிப்பாக ஒரு பெரும் சவாலாக இருக்கும் என குறிப்பிட்டதாக தகவல் தந்துள்ளதாம். அதாவது அந்த தொகுதி எந்த கட்சிக்குள்ளும் இழக்கக்கூடாது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். அந்த தொகுதியில் திமுக வெற்றி பெறாத பட்சத்தில் கட்சியின் மரியாதையும் மாவட்டத்தின் நம்பிக்கையும் பாதிக்கப்படும் என்று அவர் தெளிவாக எச்சரித்து கூறுகிறார். அதாவது அவர் கூறியதாவது, அந்த மாவட்ட செயலாளர்கள் கண்டிப்பாக தேர்தல் கள பணியில் கண்டிப்பாக தீவிரமாக செயல்பட வேண்டும். கண்டிப்பாக இந்த தொகுதியில் கண்டிப்பாக யார் தோற்றால் கண்டிப்பாக அந்த மாவட்டத்தின் செயலாளர்கள் கண்டிப்பாக பதவிகள் எல்லாம் பறிக்கப்படும் என்று ஸ்டாலின் அவர்கள் எச்சரித்துள்ளார். அதாவது ஓசூர், தனி, வேப்பங்கல்லி போன்ற முக்கிய தொகுதிகளெல்லாம் திமுக கண்டிப்பாக வெற்றி பெறாவிட்டால் அந்த மாவட்ட செயலாளர் பதவி பறிபோகும் என ஸ்டாலின் அவர்கள் எச்சரித்துள்ளார். அது மட்டுமின்றி தேர்தல் காலத்தில் ஒருமைப்போடு கண்டிப்பாக எல்லாம் செயல்பட வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார்.